ஓம் பிராய நம. ஓம் கிருபாய நம. ஓம் பிரியாய நம. ஓம் காத்யாய நம.
ஆனால் அதே
ஓம் குமாரி தேவியே நம.
வந்து
ஓம் நாராயணாய நம. ஓம் பிரியாய நம. ஓம்.
ஏங்க, ஐயர் வீட்டுக்கு இதுலயே போகணுங்க?
டேய், நீ ஐயர் வீட்டுல அடுத்த நாள்.
இல்ல.
ஓம் அரசந்தலையாய நம.
லைட் எல்லாம் போட்டுருக்காங்க.
ஓம் புருஷதலையாய நம. ஓம் வரப்பிரியாய நம. ஓம் வேப்பந்தலையாய நம. ஓம் பிரியாய நம. ஆண்டி பாப்பு.
ஏங்கோ?
அந்த பூஜைக்கு ஜாமானெல்லாம் எடுத்து வைடே, வந்துடுறேன், பூஜை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
பூஜைக்கெல்லாம் ஜாமானெல்லாம் எடுத்தா வச்சிருக்குங்க.
எடுத்து வைக்கிறேன்னு சொன்னா, ஆம்பளை ஒண்ணு சொன்னா ஈடு கேட்டா பரவாயில்ல.
இருக்கு, இருக்கு. எடுத்து, எடுத்து, எடுத்து வைக்கிறேன், இருங்க.
எடுத்து வைங்க.
ஐநூத்தி ஐம்பது இந்த அடி அடிக்கிறான் பாரு.
ஓம் பிரியாய நம. ஓம் பிரியாய நம.
ஏனுங்க?
ஓம் நாராயணாய நம.
ஓ.
ஏழுகொண்டல வெங்கடரமணா கோவிந்தா.
ஐயோ, சும்மா பார்த்தா பூஜைக்கெல்லாம் ஜாமான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன்.
ஓம். ஜாமானத்தை எவ்வளவு அவசரமா எடுத்து வைக்கிறா?
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. நாராயணாய நம. ஓம் ராமநாமமே சொன்னால் அங்கே வருவான் அனுமான். ராமநாமமே சொன்னால் வருவான் அனுமான்.
அங்கே
அங்கே வருவான் அனுமான்.
ஏங்க?
இங்கே இருப்பான் அனுமான்.
ஆமா.
இங்கே இருப்பான் அனுமான். எதிலேயும் இருப்பான் அனுமான். அனுமான்.
ஐயோ, பொம்பளை போய் அனுமானுங்கிற.
ஓ, பூஜை மங்களம்.
ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண, ஹரே ஹரே. ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண. ஓ.
கோயில்ல போய் சாணம் பண்றது, நீ வீட்டுல ஆடிட்டு இருக்கிறீங்க.
ஏன் மறந்தாய் நீ, ஏன் மறந்தாய்? ராமா பஜனையை ஏன் மறந்தாய்?
அருமைங்க.
ஏன் மறந்தாய் நீ, ஏன் மறந்தாய்? சீதா பஜனையை ஏன் மறந்தாய்?
அருமைங்க, அருமைங்க.
கோவிந்தன் நாராயணா, கோபால நாராயணா.
கோவிந்த நாராயணா, கோபால நாராயணா.
ஆண்டி பாப்பு.
ஏங்கோ?
பாண்டுரங்கன் பஜனை இருக்கா? உனக்கு என்ன வேணும்னா இருக்கணும், கோ கோன்னு இருக்கு.
பூஜைக்கு ஜாமான் கேட்டீங்களா?
ஏன்?
பூஜை ஜாமான் எல்லாம் எடுத்து வச்சிருக்குது.
ஆஹா.
பூஜை ஜாமான்.
ஆஹா, சரி, சரி, புதுசுதானா?
சோ, இந்த ஒரு எத்தனை நாள் தான் நான் அலைகிறது? நீ கேட்கிற. பூஜை சாமான் எடுத்து வச்சிருக்கிறது கேளு.
புதுசுதான் எடுத்து வச்சிருக்கிற புடவையெல்லாம்.
பாரு. பூஜை சாமான் எடுத்தது புதுசு.
நேத்தே நானும் செல்லமுத்தனும் போய் எடுத்து வந்து வச்சிருக்கா. அதை எடுத்து வைக்கிறதுக்கு என்னமோ நீ இந்த பரப்பரையே.
ஏங்க?
ஆ?
பூஜை சாமானம். இன்னும் செல்லமுத்து கவுண்டருமே நீங்களுமே போய் எடுத்து வந்தீங்க.
ஆமா.
சரி, சரிங்க. சந்தோஷம். இந்த பூஜைக்கு போறோம் இல்ல?
ஆமா.
பூஜைக்கு.
ஆமா, ஆமா.
அதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்குது.
சீமான தண்ணி தானா?
ஆ, சீமான தண்ணி.
ஏய்.
ஆ, குடிச்சோட அழுதாலும் செஞ்சோட அழுகவே முடிய மாட்டேங்குது.
அடி வாப்போ. அடே, முந்தா நேத்து நானும் ஆறுமுகத்தெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டா. பருப்பு மட்டும் போட வேண்டியது பாக்கின்னு சொன்னா. ஆத்துக்காரி அனுப்புறேன்னு சொன்னேன்.
பருப்பு வாங்கிட்டு வந்து கொரோனா பையன். எப்படி பேசுறது காது கேட்காது.
ஏய், பாண்டுரங்க பசங்க இருக்கு, நம்மளை தொல்லை பண்ணாத போல நீ.
ஓ!
வேங்கடரமண கோவிந்தா, கோவிந்தா.
இந்த ஆளை கூட்டிட்டு போய் எங்க சோசியம் பார்த்து எனக்கு போதும், இந்த ஆளை எப்படி சொல்ல போறான்னு தெரியலையே.
ஏய்.
ஆனா கணிச்சா கரெக்டா இருக்குதுங்க. ஆனா கூட்டத்தை காது கேட்கறது
இல்ல. என்ன, என்ன?
என்ன பண்றதுங்க? கோ!
ஓ, நான் பூசைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் பாக்கலாம்.
சரிங்க.
போய் நேரமா.
போ, கொஞ்சம் வழி விட்டுருங்க. போய் பாப்பா, பஸ் ஸ்டாப் வரைக்கும். ஆ, ஆ. அதுக்கு ஏங்க?
ஓ, அம்மா, நீங்க முடிச்சுட்டு வாங்க.
நான் உங்களுக்கு அவரு வழி போறாரு.
ஐயா, ஐயர்தான் பார்க்க வந்துருப்பா, கூட்டிட்டு வாங்க.
ஏங்க?
அட, அதுக்கு தான் ரெண்டு வாசல் இருக்கக்கூடாதுங்கிறது.
சரிங்க. கோ!
ஒற்றையான வாசல் முன்னால போயிட்டே இருப்பாரு.
இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த ஆளுக்கு ஐயரு மூக்குல போயிட்டே இருக்கானுங்க, என்ன பண்றது?
ஏமா, அப்பவே இருந்து
ஐயா!
என்ன மயிறு மயிருங்கிறா?
இங்க வாங்க சாமி, வாங்க.
ஏய், ஆறு மயிறு மயிருங்கிறா?
உங்களை ஐயரு கூப்பிடுங்க. சாமி.
மரியாதை இல்ல, மரியாதை இல்ல, மயிறு
சாமி.
ஏடா?
உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
நான் இப்பதான் பூசைக்கு போயிட்டு வந்து ஆறு.
அதாவது வடநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க சாமி.
பாருங்க.
வடநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க. ஓ, வந்து பாத்துக்குங்க.
பாக்குறேன், பாக்குறேன், பாக்குறேன்.
வாங்க.
சாமி.
வாங்க, வாங்க, வாங்க.
நமஸ்காரம் சாமி, நமஸ்காரம், நமஸ்காரம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். இருக்கட்டும், வாங்க, வாங்க, வாங்க.
எங்க சாமி, நானும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகி போச்சு, எங்க போய் பார்க்கவே முடியல.
ஏண்டி?
ஓ.
ஆறு நெகாப்சிக்கலையா நம்மளுக்கு?
ஆமா, அப்படி.
இந்த வடநாடு இருக்குது இல்லைங்க?
இருக்குது.
அந்த வடநாட்டுல இருந்து ஆத்தா கவுண்டர்.
நிவியா?
நிவியா பெரிய கவுண்டர்.
அவியா?
அவிதான் நிவியா.
நல்லவியா?
ஏ, அவியா இவி நான் தான் கோலத்தா கவுண்டர்னு சொல்லுவாங்க. எப்ப எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம்
ஓ, சாமி, வாங்க, வாங்க.
வாருங்க, வாருங்க.
நீங்களா?
ஆமாங்க.
சரி, சரி, அப்புறம் என்ன விஷயம், என்ன சம்சாரம்?
சம்சாரம் ஒண்ணே தானுங்க.